அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜனவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப எந்தெந்த ராசியில இருந்து எங்க எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் தனுசு ராசியில இருக்கிறார். ஜனவரி 15க்கு பின் மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசியிலே இருக்காரு. ஜனவரி 16க்கு பின் மகர ராசியில பயணிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவானும் தனுசு ராசியில தான் இருக்காரு. ஜனவரி 17க்கு பின் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவானானவர் ஜனவரி 12 வரையும் தனுசு ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு பயணிக்கிறார். சோ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியானது அடுத்த மாசத்துல, அதாவது 12, 15, 16, 17 இந்த தேதிகள்ல நடக்குது அப்படிங்கிறதும், அதே மாதிரி சனி பகவானானவர் மீன ராசியிலையும், செவ்வாய் ராகு பகவானானவர் கும்ப ராசியிலையும், கேது பகவானானவர் சிம்ம ராசியிலையும், மிதுன ராசியிலே குரு பகவானும் இருக்கார். இந்த அமைப்பு எந்த மாதிரியான மாற்றங்கள் தரும்னா, அதிகப்படியான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அரசாங்கம் பேசுற மாதிரியும், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது வீடு கட்டித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதிகளை அரசாங்கம் கொடுக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புரட்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களை பத்தியும் இந்த காலகட்டத்துல அரசாங்கம் பேசும். மத்திய அரசாங்கமே பள்ளி ஸ்கூல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு புதுமையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அதுல செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வருவாங்க. சிபிஎஸ்இ கல்வி முறை இன்னும் வலுப்படைகிற மாதிரி, இன்னும் சொல்ல போனா நம்ம நாட்டு கல்வி முறை, நம்ம தமிழ்நாடு பாட புத்தகமே சிபிஎஸ்இ முறை அளவுக்கு கல்வி தகுதி உயர்ற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்லாம் அரசாங்கம் இந்த காலகட்டத்துல ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த ஜனவரி 15க்கு பின் நிறைய மாற்றங்கள் இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் நிறைய மாற்றங்களை பார்க்க போறோம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். இது பொதுவான தமிழ் ஜாத உங்க உங்க ராசிக்கு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராசி அதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்புறமா மற்ற கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறத பத்தி எல்லாம் யோசிங்க, சரிங்களா? எல்லா கிரகங்களும் 2ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகுறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா ராசிக்கு எல்லாம் குரு வக்ரம். சோ உங்களுக்கு தலையில பிரச்சனை வராம பாத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தலைமைக்கு பிரச்சனை வராம நீங்க பாத்துக்கணும். வீட்டுல உங்களுக்கு தலைமைன்னு வரும்போது அப்பாவுக்கு பிரச்சனை இல்லாம பாத்துக்கணும், சரிங்களா? இது மூணுமே மொத்தத்துல உங்களோட தலைமைக்கு இந்த நேரத்துல ஒரு பாதிப்பு வருது. ஒண்ணும் இல்லை, நீங்க டீச்சரா இருக்கீங்க ஒரு ஸ்கூல்ல, அங்கே பிரின்சிபலா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில உங்களை போட்டு கசக்கி புளிவாங்க.
எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, பாஸ் உங்களை போட்டு கசக்கி புரிவாங்க. ஏன்னா உங்களோட பாஸ்க்கு இந்த நேரத்துல பெரிய பிரச்சனை வந்திருக்கும் உங்களால ஏற்கனவே. ஒண்ணு உங்களால வந்திருக்கலாம், இல்லாட்டி அவர் வீட்டுல வந்திருக்கலாம். அந்த பிரச்சனையை இங்கே கொண்டுட்டு வந்து காமிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பு. ஸோ தலைமைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பால் உங்களுக்கு பாதிப்பு. அதாவது நீங்க அதுக்கு காரணமா இருக்கலாம், காரணம் இல்லாம இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததுனாலதான் உங்களுக்கு போட்டு கசக்கி புளிகிறாங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? அரசு அதிகாரியாக இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல, தப்பான விஷயங்கள்ல ஆசையின் பேர்ல ஈடுபட்டு, ஆசைங்க முதல்ல இங்க ராகு உள்ள வரார், பாத்துக்கோங்க. மூணாம் இடத்துல இருக்கிற ராகு உள்ள வந்துருவார். ஆசையின் பேர்ல ஈடுபட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. குறிப்பா போக்குவரத்து துறையில இருக்கிறவங்க எந்த ஒரு ஸ்கேமும் பண்ண மாட்டிக்காதீங்க. போக்குவரத்து துறையில, அரசாங்க துறையில இருக்கிற யாராவது இருந்தீங்கன்னா மாட்டிக்காதீங்க. காரணம் என்ன, பொதுவாகவே இப்போ போக்குவரத்து ரீதியான பிரச்சனைகள் வருங்கிற மாதிரிதான் இந்த ஜனவரி மாசத்துல பெருசா வருங்கிற மாதிரிதான் இருக்கு. அதுவும் இந்த ராகுவோட செயல்பாடுனால அந்த போக்குவரத்து விஷயங்கள் நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமா அது பெருசா மாறிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது அந்த இந்த நபரால தான், இந்த இவரால தான் இப்படி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்களால பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துல ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும் பட்சத்தில் வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கவனமா போயிட்டு வாங்க. ஏன்னா ராகு தான் எதிர்பாராத விபத்துக்களையும் குறிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கையா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சளை, நீங்க மஞ்சள் போட்டாதான் நல்லா இருக்க முடியும். பட் ஆனா இந்த காலகட்டத்துல அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஆன்மீகத்துறையில இருக்கிறவங்க, அறநிலைத்துறையில இருக்கிறவங்க, குறிப்பா மந்திரம் ஓதுபவர்கள், மந்திரம் ஓதுனா ஐயர்னு இதை மீன் பண்ணலாம். அதே மாதிரி அந்த அமைதியை பத்தி பேசுறவங்க, அமைதி இந்த மாதிரி உள்ள விஷயங்களை பத்தி பேசுறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா குரு வகரமாயி 9ஆம் இடத்துல கேது இருந்து இந்த சூரியன் வந்து 2ஆம் இடத்துல செவ்வாய் உச்ச செவ்வாயோட சேரும் போதுல இவங்கெல்லாம் தேவையில்லாம ஆவேசப்பட்டு கோவப்பட்டு யாரையாவது தாக்குற மாதிரியும் இல்லை அவங்கள வந்து யாராவது தாக்குற மாதிரியும் உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். அதனால பாத்துக்கோங்க. பெரும் பொறுப்புகளிலும் பெரும் பதவிகளிலும் இருக்கும் நபராக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. ஏன்னா எந்த மாதிரி சூழ்நிலை வரும்னு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு திடீர்னு மொத்தத்தையும் கவுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் தனுசு ராசியில அரசு சம்பந்தப்பட்ட துறையில மிகப்பெரிய பொசிஷன்ல யாராவது இருந்தீங்கன்னா மொத்தத்தையும் கவுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்துல நடக்கும். இவர் இப்படி இல்லவே இல்லைங்கிற மாதிரி இருக்கும், அவர் தான் இப்படி எல்லா வேலையும் பண்ணாரு அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் இப்ப எதிர்பாராம நடக்கும். ஸோ இதெல்லாம் இப்ப பேசும்போது இதா இருக்கும். இப்ப லைவா பார்க்கும்போது நியூஸ்ல வரும்போது நம்மளாம் அதெல்லாம் பெருசா இருக்கு இப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது விசாரிச்சு பார்க்கும்போது தனுசு ராசிகளா இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ பார்த்து எச்சரிக்கையா இருப்பது நல்லது. சரிங்களா?
வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களைத்தான் நான் இவ்வளவு நேரம் சொன்னது. மூல நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த கேது 9ல் இருப்பதும், சூரியன் அதுக்கு 6ஆம் இடத்தில் வருவதும், செவ்வாய் அதுக்கு 6ஆம் இடத்தில், அதாவது கேது நின்ன வீட்டுக்கு 6ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் வரதும், குரு வக்ரமாய் இருப்பதும் சகல விதத்திலையும் எதிரா மாறி இருக்கும். அதாவது ஒண்ணும் இல்லை, ஒரு சாதாரண நபரா இருக்கும் பட்சத்தில் வீட்டுல எந்த ஒரு நிம்மதியும் கிடைக்காது. ஏன்டா இருக்கோங்கிற அளவுக்கு வெறுத்து டிப்ரெஷன் ஆகி போயிருப்பாங்க. இல்ல நான் ஒரு ஆபீஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கேன், அங்க இருக்கிற எல்லாருமே உங்களை கரிச்சு கொட்டுவாங்க. ஏன் இவன் இப்படி இருக்கான், இந்த ஆள் மட்டும் ஏன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற அளவுக்கு தேவையில்லாம உங்களை மனதளவுல வெறுத்து இது பண்ண வைப்பாங்க. இல்ல நான் ஒரு கடைக்கு ஓனரா இருக்கேன், உங்க வேலைக்காரர் உங்களுக்கு முன்னாடி நடிச்சு திட்டுவாங்க. இல்லாட்டி உங்களுக்கே தெரியாம உங்க கல்லால இருந்து பணத்தை எடுத்துக்குவாங்க. நீங்க சம்பாரிச்ச பணத்தை உங்களுக்கே தெரியாம எடுத்துருவாங்க, கணக்கில் எழுதிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் நீங்க பெத்த பிள்ளைங்களே நீங்க எல்லாம் பண்ணிருப்பீங்க, சாப்பாடு போடுறது வந்து எல்லாம் பண்ணிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு எதிராக திரும்பி இருப்பாங்க இந்த நேரத்துல. எல்லாம் பண்ணி நீ எனக்கு என்ன பண்ண, இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு, அவங்களுக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியர் நடக்கிறதுனால நீங்க அதை நினைச்சு வெக்ஸ் ஆகி போறது, ஏன் நம்ம எப்படியோ வளர்த்தோம், அவன் என்ன இப்படி சுத்தி திரியிறானே அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பு. இல்ல ஒரு சில வீட்டுல பார்த்தோம்னா நல்லா படிக்க வச்சு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு அந்த பையனை வேலையை விட்டுட்டு வந்துட்டு நான் அப்ராட் போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேலை இல்லாம சுத்திட்டு இருப்பாரு. அதை நினைச்சு வேதனைப்படுறது. ஸோ மொத்தத்துல ஏதோ ஒண்ணு உங்க நீங்க இத்தனை நாள் கட்டி வச்ச கோட்டை கலைஞ்சு போன மாதிரி உள்ள அமைப்பு இப்ப நடக்கும். அந்த அமைப்பால கொஞ்சம் வெக்ஸ் ஆகி போவீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ளது. ஸோ எதையும் தாங்கி தாண்டி வந்தீங்கன்னா 2 மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே மாறும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அமைதியா இருக்கிறது நல்லது, சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க அவசரமா திடு திடு திடுன்னு அவசரப்படுத்துறேன், நீங்க அவசரப்படுத்துறேன்னு நீங்க எந்த ஒரு இதுலையும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களால பாதிக்கப்பட போறவங்க தான் நிறைய பேர் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அற்புதமா வேலை செய்யும். திருமண அமைப்பு, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். இதுல பெற்றோர்களோட அனுமதி பெற்று நடக்கிற காதல் திருமணமாக இருக்கும் பட்சத்தில் அது பாதிப்பே இல்லை. பெற்றோர் அனுமதி இல்லாம நடக்கிற காதல் திருமணமாக இருக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய போராக மாறும். காரணம் என்ன, 2ஆம் இடத்துல செவ்வாய், உச்ச செவ்வாய், நீ என் வீட்டுக்கு வராத அப்படிங்கிற அளவுக்குலாம் சூழ்நிலை மாறும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. குழந்தைகளால் நல்ல பேர் நிச்சயம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி செவ்வாய், 12ஆம் அதிபதி செவ்வாயா இருக்கும் பட்சத்தில் மருத்துவர்களாக இருக்கும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளால் நல்ல பேர் கிடைக்கும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உயர்ந்த உன்னத நிலை அடைவீங்க. என்ன சொல்லப்போனா சக்சஸே ஆகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு ஒரு பெரிய, அதாவது யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த லைன்ல இருக்கிறவங்களா இருந்தா அதுக்கு ஒரு முயற்சியோ அதாவது முன்னாடி வந்து அதை நம்ம ஸ்டெப் எடுத்து பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு அமைப்போ, இல்லாட்டி அந்த லைன்லேயே இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் அதுல ஒரு ப்ரொமோஷனோ இல்லாட்டி முன்ன வந்து நிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை ஏதோ ஒண்ணு உங்களுக்கு சாதகமான தன்மையில் நடக்கும். ஸோ அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி புதிய முயற்சிகள் அதுல எல்லாம் ஈடுபட வேண்டாம். அப்படி புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டா உங்க மனசு குழப்பங்கள் அதிகமாகும். அந்த குழப்பங்கள் தெளியும் போதுல எல்லாமே தெளிஞ்சிடும். ஆனா குழப்பங்கள் இல்லாம இருக்காது. ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கிற கேது உங்களை குழப்பிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்க ஆசையை தூண்டி உங்களுக்கு புதுசு புதுசான அனுபவங்களை கொடுக்கணும், இன்பத்தை கொடுக்கணும் அப்படின்லாம் பண்ணுவாரு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சூரியன் உச்ச செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா உத்திராட நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டுலதான் கேது உட்கார்ந்துருக்கார். சோ இந்த நேரத்துல உங்களோட தலைமை இல்ல தலையில கண்டிப்பா ஒரு அடி விழுகும். தலையில அடி விழுகும், இல்ல தலைமைக்கு அடி விழுகும். இல்லாட்டி தலைமை பண்பு அனைத்தையும் நான் எடுத்து பாக்குறேங்கிற பேர்ல நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திப்பீங்க. நிச்சயம் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க நடத்துவீங்க, இல்ல சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. இதுக்கு காரணம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து அந்த சூரியனோட சேர்றதுனால ஒண்ணு சுப நிகழ்ச்சி நடத்தணும், இல்ல சுப நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில நடக்கணும், இல்ல உங்களுக்கு முக்கியமானவங்க வீட்டுல நடக்கிறதுனால நீங்க அதுக்கு உண்டான அனைத்து பொறுப்புகளையும் எடுத்து செய்யணும். இந்த மூணுல ஏதோ ஒண்ணு நடக்கும். மொத்தத்துல நீங்க உங்க செய்முறை செய்யறேன் அப்படிங்கிற அமைப்புல வந்து நிற்கும். ஸோ அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். அதாவது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பணம் செலவாகிறத தவிர வேற எதுவும் நெகட்டிவ் இல்லை, ஃபுல் பாசிட்டிவ் தான். இமேஜுக்கு டேமேஜ் ஆகாது. வரும் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் செலவாயிரும், அவ்வளவுதான். வேற எதுவும் நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிச்சயம் ஒரு பாதிப்பு வரும், இல்லாட்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிச்சயம் ஒரு பாதிப்பு வரும். அதை எதிர்கொண்டு சமாளிக்கிற சூழ்நிலையில தான் நீங்க இருப்பீங்க ஒழிய அதுலயே உளுந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படி ஆயிடுச்சோ இப்படி ஆயிடுச்சோ அப்படின்லாம் நினைக்க மாட்டீங்க. அதுல சக்சஸ் தான். எவ்வளவு பாதிப்பு இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வந்துருவீங்க. பூமியில ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பாதிப்புல இருந்து தாண்டி ஜெயிச்சு உங்க கைக்கு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல வந்துருவீங்க. இல்லாட்டி இன்னொரு வாட்டி ரீக்ளைம் பண்ணி அப்படி கூட கொண்டு வரலாம். அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புலையும் ஏதாவது பாதிப்பு நடந்தாலுமே இன்சூரன்ஸ் கிளைம் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. காரணம் என்ன, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது சுத்தமா ஆகாது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ படிச்சு மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற கேட்டகரிலாம் நீங்க தான். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. நல்லா ஸ்ட்ராங்கா படிச்சு எழுதி படிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.